Please subscribe Sadhguru Sai Creations.
நிறைய பேர் கேட்டிருக்கீங்க மூட்டு வலி, ஜாயின்ஸ் பெயின்ஸ்லாம் அதிகமாக இருக்குது, இதுக்கு ஏதாவது எளிமையான ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்காதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு மூட்டிலையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கேஸ் வந்து அடைச்சிட்டு இருக்கும். ருத்ர வாயு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஹைப்பர் கேஸ்ட்ரிக் இருந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களால் கை மடக்க முடியாது, பார்த்தீங்கன்னா ஸ்டக் ஆகி நிற்கும். அப்புறம் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி லாக் ஆகிட்டே நிற்கும். இந்த ஜாயின்ஸ் ஒவ்வொரு முக்கியம். இந்த இடுப்பு, முட்டி, கை ஜாயின்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நரம்புகள், நரம்பு சம்மந்தப்பட்ட தசை, தசை சம்மந்தப்பட்ட நார்கள், இது எல்லாமே கனெக்டட் வித் எதுலன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம வெயிட்டையே தாங்குற அந்த முட்டி. சிம்பிளாக நிறைய பேர் கேட்டுக்கிற விஷயத்துக்காக தான் ஒரு மூணு நாலு விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லலான்னு இருக்கேன். இந்த பல்லு இருக்குது பார்த்தீங்களா, கையை இப்படி வச்சுக்கோங்க, ஃப்ரண்ட்டில் மட்டும் இப்படி தட்டுங்க போதும். வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க மூட்டு வலி, ஜாயின்ஸ் பெயின்ஸ்லாம் அதிகமாக இருக்குது, இதுக்கு ஏதாவது எளிமையான ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்காதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரவாங்கின்னு எடுத்துக்கலாம், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோட் ப்ராப்ளம் இருக்கலாம், பார்த்தீங்கன்னா இல்லைன்னா உள்ள கால்சியம் டெபாசிட்ஸ் இருக்கலாம், கேஸே வாதமாக கூட உள்ளே போய் உட்காந்துருக்கும். சில பேர் அதுவே தெரியாமல் நமக்கு வந்து முடக்குவாதம் வந்துருச்சுன்னு நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இல்லை, ஒவ்வொரு மூட்டிலையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கேஸ் வந்து அடைச்சிட்டு இருக்கும். ருத்ர வாயு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஹைப்பர் கேஸ்ட்ரிக் இருந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களால் கை மடக்க முடியாது, பார்த்தீங்கன்னா ஸ்டக் ஆகி நிற்கும். அப்புறம் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி லாக் ஆகிட்டே நிற்கும், நம்மளாக எடுத்து விட்டால் தான் அப்படி நிற்கும். இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆஹா நமக்கு வந்து முடக்குவாதம் வந்துருச்சு. முடக்குவாதத்தின் அறிகுறி அதுதான். ஏன்னா நீ வாதம் பித்தம் கபத்தில் வந்து வாதம் உங்களுக்கு முத்திருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கேஸ்ட்ரிக் ஹை ஹைப்பர் கேஸ்ட்ரிக் வந்துடும். ஹைப்பர் கேஸ்ட்ரிக் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், ஒவ்வொரு நாடியும் மாற்றம் அடையும். எப்படி ஒரு காருக்கு அலைன்மெண்ட் மாறிடுச்சுன்னா மைலேஜ் போயிடும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாட்டை தேய ஆரம்பிக்கும், ஒன்று ஒன்றா வேலையை ஆரம்பிக்கும். அதேமாதிரி தான் நம்ம உடம்பும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஜாயின்ஸ், இந்த ஜாயின்ஸ் ஒவ்வொரு முக்கியம். இந்த இடுப்பு, முட்டி, கை ஜாயின்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நரம்புகள், நரம்பு சம்மந்தப்பட்ட தசை, தசை சம்மந்தப்பட்ட நார்கள், இது எல்லாமே கனெக்டட் வித் எதுலன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம வெயிட்டையே தாங்குற அந்த முட்டி. அதனால் இந்த முட்டிக்கும் இந்த ஜாயிண்ட்டுக்கும் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயம், நிறைய ஆயில் இருந்தாலும் சிம்பிளாக நிறைய பேர் கேட்டுக்கிற விஷயத்துக்காக தான் ஒரு மூணு நாலு விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லலான்னு இருக்கேன். எல்லாமே நான் இது வரைக்கும் சொன்ன விஷயத்த கம்பைன் பண்ணியே சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கஷாயம் ஒன்று அவசியம் எடுத்தே ஆகணும். என்ன கஷாயம்? நுணா இலை. பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நர்சரியில் கூட ஒரு செடி பஞ்சாக வாங்கி வச்சுக்கலாம். இல்லைனா கொஞ்சம் வண்டி எடுத்துகிட்டு சுற்றுனீங்கனாக்கா ஏதாவது ஒரு வீட்டில் நுணா மரம் இருக்கும். இல்லைனா கிராமத்துலேருந்து வாங்கி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொரியர் அனுப்பிச்சுன்னா உடனே இன்றைக்கி அனுப்பிச்சு நாளைக்கே வந்துடும். ஆக எடுக்கணும்னு நினச்சா எப்படி வேணால் எடுத்துடலாம், சரிங்களா? நுணா மரத்தில் உடைய இலை, இந்த கொழுந்து இலையாக ஓரளவு லைட்டாக க்ரீனிஷாக இருக்கும் பார்த்தீங்களா, அது நுணா இலை, மா இலை, இந்த ரெண்டையுமே என்ன பண்ணுறீங்க, இதில் நுணா இலை ரெண்டு இலை, மா இலை ரெண்டு இலை காலையில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா நரம்புகளில் இருக்கக்கூடிய அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃபாரிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் சுத்தமாக காணாமல் போயிடும். அது போனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மூட்டைக்கு போன ரத்தம், அதுக்கான மஜ்ஜை, மஜ்ஜைக்கு தேவையான ப்ரோட்டீன், அதுக்கான போஷாக்கு உள்ளே போய் சேர்ந்துடும். ஸோ இந்த கஷாயம் போய் ஒவ்வொரு மூட்டில் இருக்கக்கூடிய வாதத்தை உடைக்கும். கேஸ்ட்ரிக் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பூண்டோ இல்லை ஜீரகத்தையோ இல்லை எடுத்தால் போயிடும். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய ஹைப்பர் கேஸ்ட்ரிக் போய் எங்கெங்கே உட்காந்துருக்கும், முட்டியில் போய் உட்காரும். இப்போ ஒருத்தவங்களுக்கு ஜுரம் வந்துருச்சு, viral ஃபீவர் வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் என்னாகும், கை வலிக்க ஆரம்பிச்சிடும். ஈவினிங் ஆனாலே ஃபீவர் வந்துடுது, ஈவினிங் ஆனால் பெயின் வந்துடுது. ஏன் ஈவினிங் ஆனானே, ஏன் காலையில் வர வேண்டியதானே? சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னா நமக்கு விட்டமின் டி குறைய ஆரம்பிச்சிருது ஆட்டோமேட்டிக்கலாக. நம்ம உடம்பு அதில் தான் இயங்கிக்கிட்டே இருக்குது, சோலார் பிளேட் மாதிரி. இதான் முடி தான் சோலார் பிளேட். முடியில்லாதவங்களுக்கு உள்ளே இருக்கும், அது ரிசீவர் உள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆக மொத்தத்தில் ரிசீவர் வாங்குறதுக்கு ஒன்றுனா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, அந்த வைரஸ்லாம் உள்ளே போய் உட்காந்துட்டு முட்டியில் உட்காந்துட்டு நோய் நோய் நோயின்னு சொல்லிட்டு வலிக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் காரணம். ஆக விட்டமின் டியிலேருந்து அதில் கூடிய போஷாக்கிலேருந்து இந்த மாயிலையும் நுணாயிலையும் சேரும். நுணாயில் ஒன்றுமே கிடைக்கல, நுணாயில் என்ன சார் மாயிலை எனக்கு கிடைக்கல, வெறும் மாயிலையை போட்டாலே ஓகே தான். அதுக்குன்னு நீங்கள் இது நுணாயிலை தேடாமல் விட்டுறக்கூடாது. கிடைக்காத பட்சத்தில் மாயிலை மட்டும் போட்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள். மகா இலை மகா சரித்திரமான சக்தி உள்ள ஒரு ஹெர்பல்னால் மகா இலை. மகா இலையே தான் மாயிலையாக மாறியது. ஆக மாயிலை ரெண்டு கிடைக்காத பட்சத்தில் மூணு போட்டுக்கோங்க. ஏன்னா நுணாயிலைன்னா மூணு நாலு இலை கூட போட்டுக்கலாம். இல்லை நுணாயிலை கிடச்சிருக்குன்னா இதில் ரெண்டு இதில் ரெண்டு போதுமான விஷயம். யாரெல்லாம் முட்டு வலியில், அதேமாதிரி கோட் ப்ராப்ளமில், எலும்பு வலி, மஜ்ஜை வலியெலாம் இருக்குது பார்த்திங்களா, தசை வலியெலாம் இருக்குங்களா, அத்தனை பேருக்குமே இந்த கஷாயம் சூப்பராக இருக்கும். இன்னொன்று எண்ணெய், அற்புதமான எண்ணெய். நீங்கள் கருஞ்சீரக எண்ணெய், ஆலிவ் ஆயில், நல்லெண்ணெய், இந்த மூணுமே போதும். அஞ்சு எண்ணெய் சொல்லுவாங்க, அது தே அது வந்து இருந்தால் கூட போட்டுக்கலாம், விளக்கெண்ணெய்லாம் போடலாம். ஆனால் ஆலிவ் ஆயில், கருஞ்சீரக எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி அழகான வெயிலில் வச்சுருங்க. மூணு நாள் சூரிய படம் போட்டுங்க. ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் சூரிய படம் போட்டுனாலும் சரி, இல்லைன்னா மெதுவாக லைட் ஹீட்டில் சிம்மில் வச்சு அந்த அந்த எண்ணெயை சூட் பண்ணி வச்சுருங்க, போதும், அவ்வளோதான். இந்த எண்ணெயை போட்டாலே போதும், அற்புதம். இது அற்புதமான ஒரு எண்ணெய் நம்ம சொல்லியாச்சு. இல்லை எனக்கு வாதம் தான் பிரச்சனை சார், முட்டி வீங்கிக்குது சார், தண்ணி கொத்த மாதிரி இருக்குன்னா வெறும் இஞ்சி விழுது, இஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா மிக்சியில் போட்டிங்கன்னா விழுது மாதிரி இல்லை, அந்த முட்டியில் தடவிட்டு எங்கெங்கெல்லாம் பெயின் இருக்கோ ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் இருந்தீங்கன்னாக்கா டோட்டலாக அந்த வாதத்தை அப்படியே ஃபுல்லாக இழுத்துரும். காந்தம் இழுத்த மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள், காந்தம் இழுத்த மாதிரி இழுத்துரும். ஆக இந்த மேலே பத்து போடும் முறை மிக மிக முக்கியமானது. அதெல்லாம் தாண்டி கால்சியம் எனக்கு குறைவாக இருக்குது, அதனால தான் போட்டு தேஞ்சிருச்சு, இந்த மஜ்ஜை தேஞ்சிருச்சு, முட்டி தேஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு பிரண்டை மட்டும்தான் மிக மிகவே சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். பிரண்டை டேப்லெட் நாட்டு மருந்திலே கிடைக்கிது, சித்தா ஸ்டோரில் கிடைக்கிது, நீங்கள் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. காலையில் ரெண்டு டேப்லெட், ஈவினிங் ரெண்டு டேப்லெட். மிகப்பெரிய பெயின் கில்லர் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த பிரண்டை டேப்லெட் நார்மலாகவே கிடைக்கிது, முன்னாடி தான் கிடைக்காது, போட்டு உட்காந்துருக்கணும். பிரண்டை உப்பு கிடைக்கிது. பிரண்டை உப்பு கிடச்சிச்சின்னா நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு ஒரு கால் டீஸ்பூன் மோரில் நல்லா கலக்கி குடிங்க. ஒரு டம்ளர் மோர், தயிர் வேண்டாம், மோரில் கால் கால் டீஸ்பூன் வந்து என்ன பண்ணுறோம், பிரண்டை உப்பை மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கனாக்கா இந்த பெயின் the best. முடக்குவாதத்தில் அவஸ்தைப்படுறவங்க, முடக்குவாதத்தில் கஷ்டப்படுறவங்க, உடம்பு வலி, மூ நைட்டு எல்லாம் வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்து எலும்பு போட்டு முறிக்குது சார், அப்போது உங்களுடைய விட்டமின்ஸ் குறையுது, மெட்டபாலிசம் குறையுது இல்லையா? இந்த உடல் உளைச்சலையும் மன உளைச்சலையும் அதேமாதிரி பார்த்திங்கன்னா வலி உளைச்சலையும் கொடுக்கக்கூடிய இந்த பெயினை எது உடைக்கணும்னா பிரண்டை உப்பு, இல்லைனா பிரண்டை டேப்லெட் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது, இல்லைனா சித்தா ஸ்டோர்லேன்னு கிடைக்கலாம், இல்லைனா ஆன்லைனில் போடுங்க பிரண்டை டேப்லெட் அப்படின்னு போட்டிங்கன்னா அழகாக அவங்க வீடு வந்து சேரும்.
காலைல ரெண்டு டேப்லெட், ஈவினிங் ரெண்டு டேப்லெட் அழகாக எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். நமக்கு கால்சியமும் கிடச்சிருது, சக்தியும் கிடச்சிருது, ஸ்ட்ராங்காகவும் இருப்போம். இந்த இடுப்பில் நின்றுக்கிட்டே இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக பிரண்டை டேப்லெட் எடுத்தே ஆகணும். சரிங்களா? அவ்வளோ அற்புதமான ஒரு pain killer, natural pain killer தான் இந்த முடக்கு வலியில், இந்த மூட்டு வலியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. எவ்வளோ பாருங்கள், ஒரு அழகாக ஒரு ஆயில் சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய பிரண்டையை சொல்லியிருக்கோம், ஒரு கஷாயம் சொல்லியிருக்கோம். ஆக மொத்தம் வெளிப்பூச்சாக பூசக்கூடிய இஞ்சி சா இஞ்சி பத்து, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் தாண்டி முத்திரைன்னு ஒன்று இருக்குது, முத்தான முத்திரை. நம்ம உடம்புல நம்ம எங்கே முக்கியமான பவர் பாயிண்ட் இருக்குங்கிறது மட்டும்தான் சொல்லி ட்ரிகர் பண்ணுறோம். அந்த ட்ரிகர் பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உடம்புல உள்ள எல்லா ஆர்கன்ஸுக்கும், not only எலும்பு, நரம்பு, தசை, நாறுகள், உங்களுடைய உயிராற்றல்லாம் பிறக்கக்கூடியது. அங்கே தான் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம வந்து ஒரு சுவிட்சை தட்டுறோம். எது? பல்லு. இந்த பல்லை நம்ம வந்து தட்டுறதுனால டேப்பிங் மெத்தட் ஆஃப் பல்லு, அதை நம்ம பல்லு விளக்குறது இருக்கட்டும். இந்த பல்லு இருக்குது பார்த்தீங்களா, கையை இப்படி வச்சுக்கோங்க, ஃப்ரண்ட்டில் மட்டும் இப்படி தட்டுங்க போதும். தட்டுனீங்கனாக்கா அந்த டேப்பிங் மெத்தடில் எப்படி நம்ம நெ நினைவு சுரப்பி திறக்கிறதுக்காக நெத்தியில் தட்டுவோம், அதேமாதிரி பல்லில் முதல் நாலு பல்லு இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக அப்படி தட்டு பாருங்கள். தட்டு வருமத்தில் பல்லு ரொம்ப ரொம்ப முக்கியம். தந்தை சுற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் லைட்டாக பல்லை லைட்டாக வச்சுட்டு லைட்டாக அந்த பல்லு நாளில் ரொம்ப உடைக்கிற மாதிரி தட்டிடாதீங்க, லைட்டாக தட்டினா போதும். அதுதான் அந்த ஸ்டிமுலேஷன். முதல் நாலு பல்லு இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் லைட்டாக அப்படி தட்டினாலே போதுமான விஷயம். ரொம்ப லைட்டாக ஒன் டூ அந்த ஸ்னேக் பைட் மெல் பண்ணுவாங்களே அந்த மாதிரி தான், அதுக்குன்னு குத்தியெல்லாம் உடச்சிடக்கூடாது. அதனால் இதை தட்டினா நம்ம தட்டி பாருங்கள் உங்களுடைய, ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவும் உங்களுக்கு பல்லும் உங்களுக்கு போன் தான், அது தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் சுவிட்ச். ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு மெயின் ட ட்ரிகர் ட்ராக்ரேஷன் இருக்கும். அது பல்லை தட்டினாலே போதும், லைட்டாக அப்படி ஒரு ஒரு ஸ்டிமுலேஷன் கொடுக்கணும். அது தூண்டுதல் அப்படிம்பாங்க, அதுதான் ஸ்டிமுலேஷன். இதை மட்டும் காலையில் நைட்டு பட்டி பாருங்கள், உங்களுக்கு நம்மளுடைய போனில் இருக்கக்கூடிய ஜெல்லி இது எல்லாத்தையும் ரீப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய சக்தி இந்த டேப்பிங் மெத்தடில் உண்டு. எப்படி தலைவலினா இங்கே ஒரு டேப்பிங் இருக்குது, இங்கே டேப் பண்ணுற மெத்தட் இருக்குது, நெத்தியில் டேப் பண்ணுற மெத்தட் இருக்குது, ஹார்ட் டேப்பிங் இருக்குது, நம்மளோட ஹார்ட் சக்கர டேப்பிங் மெத்தட் இருக்கோ, அதேமாதிரி அந்த டீத்தில் இருக்கக்கூடிய டேப்பிங் மெத்தடும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள். சிம்பிளாக இருக்கேன்னு சில பேர் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஹார்டாக ஏதாவது சொன்னோம்னு வச்சுங்களேன், அவ்வளோ அழகாக உட்காந்து செய்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் என்றைக்குமே சீப்பாக கொடுக்குற ஒரு விஷயத்துக்கு மதிப்பே கிடைக்கிறது இல்லை. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ப்ராடக்ட்டு அதை நீங்கள் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு சொன்னீங்கன்னா ஆஹா அவ்வளோ ஒர்த்து இருக்குன்னு சொல்லி வாங்குவாங்க. அதை வந்து மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு ஒரு நூற்றம்பது ரூபா கொடுத்தோம்னா அதில் என்ன இருக்க போகுதுன்னு நினைக்கிறாங்க. இதுதான் இன்னையோடைய மனநிலை. இந்த பல்ல தட்டுறதுனால என்ன ஆகும்னு நினச்சிங்கனாக்கா அதுதான் அதோட வேல்யூ. இந்த தட்டுனா என்ன, ஒன்றுமே ஆக போகிறதில்ல அல்ல, அங்கங்கே வர்ம புள்ளி இருக்குது, தட்டு வர்மம், சாமம் வர்மம், படு வர்மம், தொடு வர்மம், எத்தனை இருக்குது. அதெல்லாம் வந்து ஆண்டு அனுபவித்த முன்னோர்களுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம கஷ்டத்தை பட்டுக்கிட்டு ஒரு வியாதியை தீர்க்கிறோம், கஷ்டப்படாமல் தேக்கிற வியாதியும் சொல்லிட்டு தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம தான் அதை கவனிக்கிறது இல்லை. ஆக மொத்தத்தில் டேப்பிங் மெத்தட் the best. இன்றைக்கி கொரோனா பீரியட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தட்டியே என்ன பண்ணுறாங்க, லங்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்தாங்க, லங்ஸை சூப்பராக்கி கொடுத்தாங்க. இந்த இடத்துல டேப் பண்ணியே பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தை பேலன்ஸ் பண்ணாங்க. காரணம் இதை எத்தனை பேர் ஒத்துக்கிறாங்கலாம் தெரியாது, ஆனால் இதை அனுபவித்தவங்களுக்கு மட்டும்தான் இதோட ரிலீஃப் தெரியும்.
ஆக போனில் இருக்கக்கூடிய பிரச்சனை, போனில் இருக்கக்கூடிய வலி, மூட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் அழகாக ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துருக்கேன். எதை வேணாலும் எது வேணாலும் செய்யலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலே செய்யக்கூடிய விஷயங்கள் தான். இதை தான் ஈஸி மெத்தட் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஈஸியாக ஒரு விஷயத்தை பட்டன் தட்டினா அங்கே லைட் எரியணும். எதுக்காக போய் லைட்டை போட்டு பிரிஞ்சு எடுத்து சுற்றி சப்ளை எங்கே இருக்குது, சப்ளை எங்கேயாவது கட்டாயிருக்கா, அந்த சப்ளை மட்டும் நம்ம கனெக்ட் பண்ணணும், அவ்வளோதான். இந்த கனெக்டிங் தான் tap up tap up tap up. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.